ஆங்கிலேயர்கள் நம் நாட்டிற்கு பருத்திக்காகவும் அவுரிக்காகவும் நாடாள வந்திருக்காங்க. அவுரிக்கு இண்டிகோ, நீலி, சென்னா போன்ற பெயர்களும் உண்டு. இந்த அவுரி சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து பயிரிடப்பட்டதாக கூறுவர். புரியாத குறியீடுகள் என இன்றளவிலும் பேசப்படும் சிந்துவெளி நாகரிக சின்ன குறியீடுகளில் ஒன்றாக இந்த அவுரி இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அதையும் தாண்டி கற்பனை கண்டம் என்று அழைத்து வரும் குமரி கண்டத்திலும் இது பயிரிடப்பட்டதாக கூறுவதும் உண்டு. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் இம்மூலிகை பெருமளவில் பயன்படுத்தி வருகிறது. மருத்துவ குணங்கள் நிறைந்த அவுரியின் பெருமை தெரிந்து பேசப்பட்டும் வருகிறது. அவுரி சிறந்த மூலிகை என குணப்பாடம் நூல் கூறுகிறது. இது பலவிதமான நோய்களை நீக்கும் ஒரு தாவரமாகவும் இருக்கிறது. அவுரி தலைமுடி வளர்ச்சி சீராக வைத்திருக்கும். அவுரி விஷத்தை முறியடிக்க உதவும். இந்த மூலிகை 18 வகையான விஷங்களையும் எடுக்கும் திறன் பெற்றது. ஆனால் அவற்றை நாம் உள்மருந்தாக எடுக்கும் பொழுது மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் சித்த மருந்து என்பது ஒவ்வொருவரின் உடம்புக்கு ஏற்றார் வகையில் மருத்துவரால் மட்டுமே அளிக்க முடியும். நெல் பயிரிட்ட பின் இந்த அவுரியை பயிரிடுவர். அவ்வாறு பயிரிடும் பொழுது இது நிலத்தில் உள்ள விஷத்தை நீக்கி மண்ணை வளப்படுத்தும் என்பது விவசாயிகளின் கருத்து. நிலத்தில் 20இல் 3 பாகத்தில் தனது நில உரிமையாளர்கள் அவுரியை கட்டாயம் பயிர் செய்ய வேண்டும் என்று சட்டம் 1914ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதற்கு தீன் கதியா என்று பெயர். 20 கதியாக்கங்கள் கொண்டதே ஒரு ஏக்கர். நெல் பயிரிடுவதை விட அவுரி பயிரிடுவது சிறந்தது என விவசாயிகளிடத்தில் ஒரு கருத்து உண்டு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பண்டைய காலத்தில் அவுரி அதிகமாக பயிரிட்டதாக கூறுவர். ஆங்கிலேயர் நெல் பயிரிடும் விவசாயிகளின் எண்ணங்களை மாற்றி அவுரி பயிரிடும்படி கட்டாயப்படுத்துவர். அந்த அவுரி ஏற்றுமதி பெட்டிகளில் விவசாயிகளின் இரத்தக்கரை இருந்ததாக கூறுவதும் உண்டு. இந்த செடியிலிருந்து நீலம் எடுக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வந்தது. கிராம மக்கள் பருத்தி துணிகளுக்கு சாயம் போடுவதற்கு இந்த அவுரியை பயன்படுத்தினர். இன்று மனிதனுக்கு மட்டுமல்லாது நமக்கு பால் தரும் மாடுகளுக்கும் மருத்துவம் பார்க்க வேண்டிய நிலை உள்ளது. இதற்கென நூல்கள் தனியாக பல இருந்தாலும் அவற்றை யாரும் படிப்பது கிடையாது. அனுபவ அறிவை வைத்து மாடுகளை பராமரித்து வருகின்றனர். விலங்குகள் என கூறி மருத்துவர்களிடம் சென்று கலந்து பேசினால் மாடுகள் நோயின்றி வாழும். பால் நமக்கு தூய்மையாக கிடைக்கும். அவுரி மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நன்மை செய்யும் மருந்து. ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம் போன்ற நமது முன்னோர் வகுத்த மருத்துவ முறைகளை மக்களால் பின்பற்றாமல் போனதால் தான் இன்று நாம் எல்லாவற்றுக்கும் அடிமையாக இருக்கின்றோம். அதனை மக்கள் முழுமையாக உணர்ந்து இயற்கையாக இந்தியாவில் கிடைக்கும் எளிமையான பொருட்களை பயிரிட்டு விவசாயத்தின் அருமை தெரிந்து வாழ்ந்தோமானால் அறிவியல் தீய விளைவுகள் நம்மை அண்டாது.